வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நம்ம கும்பராசிக்கு தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்குனும் சனி பகவான் தன்னுடைய ராசி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு தான் பெயர்ச்சி அடைய போறார். இந்த பெயர்ச்சியால் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன நிகழப் போகிறது? ஏன்னா அடுத்து ரெண்டு ஆண்டு பாதச்சனி காலம்தான். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு உங்களுக்கு அஞ்சு ஆண்டு காலம் நிறைவு பெற்றது. இந்த அஞ்சு ஆண்டு காலத்துல கஷ்டங்கள், நஷ்டங்கள், லாபம், துன்பம் எல்லாமே கலந்த கலவையாகவே இருக்கும். அதுல உடல் அவஸ்தைகள், மன கசப்பு, நட்புக்குள்ள உறவுக்குள்ள கசப்பு, பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை நிகழ உள்ளது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. சரி, குரு பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசிக்கு எப்படிப்பட்ட ஸ்தானத்தை எல்லாம் கொடுக்க போறார்? ஏன்னா அவருக்கு வந்து மூணாவது பார்வையும் ஏழாவது பார்வையும் பத்தாவது பார்வையும் உண்டு. அப்ப இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அந்த பார்வைக்கு இந்த கும்பராசி ஸ்தானம் எங்கெங்கெல்லாம் பதிவாகிறது அதையும் நம்ம அதில் பார்க்கலாம். இப்ப இரண்டாம் இடத்திலே இருந்து தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதால் கும்பராசி அன்பர்கள், அதாவது வரப்போறதை நான் சொல்லிடுறேன், இருபத்தி ஒன்பது நடக்குது, இல்ல அதுக்கப்புறம் நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதா. இந்த தன வாக்கு குடும்பஸ்தானம், வாக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக உங்களை வாக்கு, அதாவது வார்த்தை என்னும் ஆயுதத்தை கவனமாக பயன்படுத்த வேண்டும். கோபத்தால யாரையும் வேகமா பேசக்கூடாது, இதால கசப்பு உண்டாகும். ரொம்ப ஜாக்கிரதையாக நுணுக்கமாக அவசரப்படாம நம் பேச பேச வேண்டும். ஒரு உறவுக்குள்ள இருந்தாலும் சரி, நட்பா இருந்தாலும் சரி, டக்குன்னு பகையை உருவாக்கிட்டு போயிடும். விளையாட்டை சொல்றது கூட வினையா வந்துடும் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களிலே நடக்கும். ஏன்னா எலற ஆரம்பிச்சாலும் அது தத்துவமா அது ஆரம்பிச்சிடும், ஸ்டார்ட் ஆயிடும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது பண விஷயத்துல இன்னும் ரொம்ப தெளிவா இருக்கும். பண விஷயத்துல கொஞ்சம் ரொம்ப தெளிவா இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்க ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
குடும்பஸ்தானத்தை பொறுப்போடு இயக்க வேண்டும். இதுல இருந்து கவனமா இருந்துக்கிறீங்க. சரி, சனி பகவான் மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். நான்காம் இடம் என்பது இப்ப ஆணாக பெண்ணாக உங்களுக்கு வந்து கும்பராசி இருக்கு அப்படின்னா உங்கள் தாய் மீது அக்கறை காட்ட வேண்டும் நீங்க. அதே போல வந்து தூக்கத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் இந்த நேரத்துல வாங்கணும் அப்படின்னா உங்க குலதெய்வத்துக்கு போய் ஒரு பூஜை போட்டு நீங்க வாங்கிக்கிறலாம். அவசரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரி, அடுத்து ஏழாவது பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமாக வரும். அப்ப எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா மறைமுகமான ஸ்தானம் தான் எட்டாம் இடம். உடல் ஆரோக்கியம், உணவு முறையில ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசி அன்பர்கள். அதிகமான வெளியில வந்து எண்ணெய் பொருட்கள், கார உணவுகள்லாம் அதிகமா எடுத்துக்கிற வேண்டாம். உடல் உறுப்புக்குள்ள தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த ஸ்தானம் தான். அதே போல வந்து எதையும் நீங்க ரகசியமாக, ஒரு தவறை ரகசியமாக நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த தவறு வெளிப்படக்கூடிய காலமும் இதுதான். அப்ப ஜாக்கிரதையாக நீங்க அந்த தவறுகள் இருந்துச்சு, நீங்க ஏதோ மறைமுகமான ஒரு தவறுகள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து வெளியில வந்துருங்க. ஏன்னா உங்கள் அந்த தவறை வெளிப்படுத்த வெளிப்படுத்திடும். அது நல்ல விஷயமா இருந்தா பிரச்சனை இல்லை, தவறான விஷயமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அவமானமும் கெட்ட பேரும் உண்டாகும். பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தெளிவா இருந்துக்கிறது நல்லது. சரி, பத்தாவது பார்வையாக அவருடைய பார்வை பத்தாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் விலகும். சரி, இந்த பதினொன்றாம் இடம் ஆதாயஸ்தானம் அல்லவா, லாபஸ்தானம் அல்லவா? அப்ப நீங்க வந்து ரொம்ப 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 நீங்க தொழில் செய்யறவங்களா இருந்தா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப தெளிவா இருக்கணுமே. ஏன்னா பேராசை இந்த நேரத்துல வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம், பார்ட்னரோட சேர்ந்து ஆரம்பிக்க போறோம், எங்க நகையெல்லாம் வச்சு இல்ல லோன் வாங்கி ஏதேனும் ரூபத்துல ஒரு கடன் வாங்கி நாங்க வந்து பிசினஸ் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா ரொம்ப தெளிவா இருக்க வேண்டிய ராசி கும்பராசி. பேராசையை காட்டி பெரு நஷ்டத்தில் இட்டு கொண்டு போய் விட்டுருவோம்.
அப்ப நீங்க செய்யற தொழிலை விருத்தி அடைகிறதுக்கு உங்களுடைய முழு கவனத்தை செலுத்த வேண்டும். ஒரு பிழை கூட நடக்கக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு அந்த வருமானம் கரெக்டா இருக்கும். சிலருக்கு நல்ல வருமானம் இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாகி மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து வந்து நடக்குமா அப்படின்னா யாருக்குங்க நடக்கும்? எல்லாருக்குமே நடக்குமா? உங்களுக்கு ஒரு நல்ல திசா புத்தி போயிட்டு இருக்குன்னா கண்டிப்பா நடக்காது. உங்க லக்னம் பலமாக இருந்தால், லக்னாதிபதி பலமாக இருந்து அந்தந்த இடத்தை பார்த்தால், சுபக்கிரகங்கள் பார்வை செய்தால் நடக்காது. சரிங்க, எனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியல, நடக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு நாலாம் இட அதிபதி யாரு, எட்டாம் இட அதிபதி யாரு, பதினொன்றாம் இட அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அவருக்கு வந்து மூணு ஏழு பத்து, உங்களுக்கு மூணுனா நாலு, ஏழுனா எட்டு, பத்துனா பதினொன்று, அப்படி இடம் தான் வரும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கும்பராசிக்கு நம்ம கும்பராசி எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த கும்பராசிக்கு வந்து மூன்றாம் இடம் அப்படின்னா சனி பகவானுக்கு உங்களுக்கு நான்காம் இடம், சனி பகவானுக்கு மூணாவது பார்வை. எதை பார்ப்பாரு? மீனத்துக்கு ஒன்னாம் இடம், மீனம், மேஷம், ரிஷபத்தை பார்ப்பார். மூணாவது பார்வை ரிஷபத்தை பார்ப்பார். உங்களுக்கு அது நான்காம் வீடு. ரிஷபத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை யாரு? லட்சுமி. அப்ப லட்சுமி நாராயணனை வேண்டிக்கிறனும் அந்த இடம் பாதிப்பு தராம இருக்கிறதுக்கு. அப்புறம் அவருடைய ஏழாவது பார்வை எட்டாம் இடம், அது ஏழாவது பார்வை கன்னியை பார்ப்பார். உங்களுக்கு அது எட்டாவது வீடு. அப்ப கன்னிக்கு அதிபதி யாரு? புத பகவான். புத பகவானுக்கு அதிதேவதை யாரு? விஷ்ணு பெருமாள், விஷ்ணு. இந்த வழிமுறையை நம்ம எடுத்துக்கலாம். சரி, அவர் ஏழாவது பார்வையிலிருந்து பத்தாவது பார்வையை எங்க பார்க்கிறாரு அப்படின்னா தனுஷை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு தனுசு பதினொன்றாம் வீடு. தனுசுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். குருக்கு அதிதேவதை சிவபெருமான வழிபடுகிறலாம். அதுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. இதை நீங்க ஜாதகரை ஒரு ஜோசியரை நீங்க பார்த்து உங்களுக்கு பழக்கமானவர்கிட்ட போய் நிதானமா பொறுமையா நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நடக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை நீங்க வெல்ல முடியும்னா ரெண்டரை ஆண்டு காலம் தான் முடிய போறது. ஏழரை ஆண்டு காலத்துல அஞ்சு ஆண்டு காலத்தை கழிக்க போறீங்க. அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் சிறப்பாகத்தான் இருக்கும். ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்கு. கிரகங்கள் அது பாட்டுக்கு பயிற்சி ஆகும், அது பாட்டுக்கு நடக்கும். நம்மளுடைய ஜாதக நேரங்காலம் சரியில்லாம அதை வந்து நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு நம்மளுடைய பயணத்தை மேற்கொள்ளலாம். பயப்பட அவசியம் கிடையாது. கும்பராசிக்கு நல்ல யோகமா தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா மீன ராசியில போய் சஞ்சரிக்க போறார். குரு பகவானுடைய வீட்டுல போய் பயிற்சியாளர். குரு பகவானுடைய வீட்டுல எந்த கிரகம் போனாலும் நல்லதுதான் செய்யும்.
ஏன்னா அந்த இடம் அப்படி இடம். அந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும் அங்கே இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் அங்கே இருக்கும். ரேவதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் அங்கே இருக்கும். மொத்தம் ஒன்பது பாதங்கள் அங்கே. குரு பகவான் நான்காம் பாதத்திலே உள்ளார். சனி பகவான் நான்கு பாதங்களையும் அங்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். புத பகவான் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொண்டிருக்கிறது. அப்ப சனி பகவானுடைய நட்சத்திரம் குரு பகவான் வீட்டில் இருப்பதால் அதே இடத்துக்கு அவர் போறதுனால அவருடைய பார்வை ஸ்தானம் மட்டும் வேலை செய்யுமே தவிர அவருடைய இருக்கும் ஸ்தானம் வேலை செய்யும். இப்ப சிம்ம ராசிக்கு வந்து ஆஹ் கண்டகச்சனி முடியுது, அஷ்டமச்சனி ஆரம்பிக்குது. பயப்படணுமா? பயப்பட வேணாம். உங்களுக்கு நல்ல தெளிவான வீடியோ நான் கொடுக்குறேன். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பா இருக்கு. ஏன்னா பெருமூச்சு விடக்கூடிய நாள் சீக்கிரத்திலேயே. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் போதுண்டா அப்பா விட்டது கருப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மன சந்தோஷம் நிகழப்போகுது. கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு பாராட்டு அப்படின்னு சொல்லலாம். பட்ட கஷ்டத்துக்கும் ஆஹ் இன்னல்களுக்கும் துன்பத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் பகவான் விட்டு போறார். ஏன்னா எந்த அளவுக்கு கொடுமை செஞ்சாலும் அந்த அளவுக்கு நன்மை செய்வார். கும்பராசி அன்பர்கள் சொந்த வீடாக இருந்தாலும், பகவானுடைய சொந்த வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர் இந்த ராசியில பிறந்தவங்கள்ட்ட தான் கேட்கணும். ஆஹ் அடிக்கடி காலில் அடிபடுறது, கை எலும்பு பிரச்சனைகள், கழுத்து பிரச்சனைகள், இது மாதிரி இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள், புதுசா நீங்க செப்பல் வாங்கினா செப்பலால தொல்லை ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பிறந்த கிழமை, நட்சத்திரங்கள், நாட்கள் தெரிஞ்சு அப்படின்னா அந்த நாள்ல யாருக்காவது அன்னம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை புதுசா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.